இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பங்கள் எல்லாம் அற்பமானது. மிக உயர்ந்த அந்த ஜன்னத்தில் கிடைக்கக்கூடிய அந்த இன்பங்களுக்கு நீங்கள் ஆசைப்படுங்கள், போட்டி போடுங்கள். இது திருமறை குர்ஆன். இருப்பதில் உயர்ந்ததை ஆசைப்படு, அந்த உயர்வான சொர்க்கத்தின் பக்கம் செல்வதற்குரிய காரியங்களில் அதிகமாக ஈடுபடு என்று நம்மை ஆர்வமூட்டுகிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அழகுற நமக்கு சொன்னார்கள், சொர்க்கத்தில் பல படித்தரங்கள் உண்டு, நிறைய சொர்க்கங்கள் உண்டு. அது அவன் அவனுடைய அமல்களுக்கு ஏற்றவாறு அதற்கு தகுந்தவாறு வசதிகள் உள்ள சொர்க்கத்தில் ஒவ்வொருவரையும் அல்லாஹு தாலா நுழையச் செய்வார். அதுல உயர்ந்த சொர்க்கம் எது என்றால் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். அதுதான் ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் நமக்கு குறிப்பிடும் பொழுது, ஃபைதா சஅல்துமுல்லா ஃபஸ்அலூஹு அல் ஃபிர்தௌஸ் ஃபஇன்னஹு அவ்சத்துல் ஜன்னா வ அலல் ஜன்னா. நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்பதாக இருந்தால் எவ்வளவு சொர்க்கத்தில் இருக்கு, அதுல ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் வேண்டும் என்று கேளுங்கள். அதுதான் சொர்க்கத்தின் நடுப்பகுதியில் இருக்கிறது, மிக உயர்வானதும் அதுதான் என்று நபிகள் பெருமானார் நமக்கு ஆர்வம் ஊட்டியிருக்கிறார். சொர்க்கம் கிடைப்பதில் கூட அதுலேயும் ரொம்ப உயர்வானதை தேடுங்க. உலகத்தில் தான் நாம் என்ன செய்கிறோம், அது போன்று ஆசைப்படுகிறோம். ஒரு வாகனம் வாங்க வேண்டும்.